அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணங்க. இந்த சூரிய கிரகணமானது 29ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த கிரகணத்துக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக எப்போதுமே இந்த கிரகணங்கள் வரும்போது இந்த ராசிக்காரங்கள்லாம் இது மாதிரியான பரிகாரங்கள் செய்கிறது நல்லது, இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது நல்லது அப்படின்லாம் கருத்துக்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் ஜோதிட ரீதியாக இந்த கிரகணத்துக்கு பிறகு இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, எந்த ராசிக்காரர்களாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ரொம்ப அரிய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025ஆம் ஆண்டு சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி பிற்பகல் 2:21 மணிக்கு தொடங்கி மாலை 6:14 மணி வரைக்கும் இந்த கிரகணம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பகுதி சூரிய கிரகணமாக நடக்கும் இந்த நிகழ்வால் சில ராசிக்காரர்களுக்கு பாதகமான சூழல் இருந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு நன்மை அதிகரிக்கக்கூடியதாகவும், சூரிய கிரகணத்தால் நிதி ரீதியாக சமூக ரீதியாக நன்மைகள் நடக்கும் எனவும், எந்தெந்த ராசிகள் எதிலெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம் அதை பற்றி நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஜோதிட ரீதியாக முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை பற்றியும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும், அதே போல் உங்களுக்கு எதிரி தொல்லைகால ஏதாவது எதிர்மறையாக செய்திருந்தாங்க அப்படின்னா அது அனைத்துமே சொல்லிடுவாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் இருக்குது. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நாம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்துக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ரிஷப ராசிக்கு 11ஆம் வீடான மீனத்தில் சூரிய கிரகணம் நிகழ இருக்குங்க. இதில் மீனராசி அதிபதியான குரு ரிஷபத்தில் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட நிலையில் உங்களுக்கு நிதி நிலையில் நிதி ரீதியாக நன்மைகள் நடக்கும் அப்படின்னும், பங்குச்சந்தை முதலீடுகள் மூலமாக லாபம் கிடைக்கும் எனவும், கிரகணத்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்குங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இதே போல் கடின உழைப்பிற்கான அங்கீகாரமும் பாராட்டையும் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாகவும், பேச்சு செயலில் நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலமாக சூழல் உங்களுக்கு சாதகமானதாகவும், எதிலுமே தன்னம்பிக்கை அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுது. இதே போல் அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு 10ஆம் வீடான கர்மஸ்தானத்தில் சூரிய கிரகணம் நிகழ இருக்குதுங்க. இதனால் இந்த கிரகண நிகழ்வால் பழைய அறிமுகமானவர்களுடைய உதவியால் பல நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த கால முயற்சிகள், முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு நன்மை அதிகரிக்குங்க. கிடைக்கக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவும் தொழில்நுட்ப திறனும் நிர்வாகமும் அதிகரிக்கும் எனவும் உங்களுடைய திட்டமிடல் ராஜதந்திரத்தால் செயல்களை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பதுக்காகவும் சொல்லப்படுது. மேலும் போட்டித்திறன், கடின உழைப்பின் மூலமாக மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பலவிதமான லாபத்தை பெறக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியை சேர்ந்தவங்கள் ராசிக்கு 3ஆம் வீடான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரிய கிரகணம் நிகழுதுங்க. அதே நேரத்தில் ராசிநாதன் சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சியும் ஒரே நாளில் நடக்கக்கூடிய நிலையில் இந்த தொழில் வணிகத்தின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை பெறுவீங்க. முக்கியமான சில துணிச்சலான முடிவுகளை எடுப்பீங்க. சக ஊழியர்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. புதிய வேலையை தொடங்கவும் அரசியல் சமூகத்தில் துறை தொடர்பான பணிகளில் மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க போகுதுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு சூரிய கிரகணத்தால் சில நல்ல நிகழ்வுகள் நடக்குங்க. எதிர்பாராத மூலத்தில் இருந்து கூட உங்களுக்கு நல்ல பலன்களும் நல்ல தன லாபமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீண்ட கால முதலீடுகள் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். சொத்து சேரவும் வாங்கவும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பழைய முதலீடுகள், கடின உழைப்புகள், திட்டங்கள் மூலமாக வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கூட நீங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் மிக மிக சிறப்பான பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் நல்லது கிடையாது அப்படின்னும் கலவையான பலன்களே கிடைக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் தேவையற்ற செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் கும்பம், மீனம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் சில மாற்றங்கள் வரப்போகிறது எனவும் இந்த ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எனவும் காதல் உறவு மேலும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை பெறுவாங்க அப்படின்னும் நிறைய தகவல்கள் இந்த சூரிய கிரகணத்தின் மூலமாக சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த வகையில் இந்த கிரகணமானது ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது. ஏன் அப்படின்னா 100 வருஷத்துக்கு அப்புறமா நிகழக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு அப்படின்னும் இந்த கிரகணத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. மேலும் குறிப்பிட்டு மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியினுடைய மாற்றத்தாலும் ராகுவினுடைய செல்வாக்கு அதிகரிப்பதாலும் மேஷராசிக்காரர்கள் கிரகண நாளில் பேச்சிலும் நடத்தையிலும் அதிக கவனமாக இருக்கணும் எனவும் சொல்லப்படுது. இதே போல சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சனியினுடைய மாற்றத்தால் மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதால வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது மிகவும் நல்லது எனவும் சொல்லலாங்க. மீனம் ராசிக்காரர்களுக்கு நிதி சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை கிரகண நேரத்தில் எடுக்க வேண்டாம் அப்படின்னும், நீங்கள் நீண்ட தூர பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், ஆனால் அந்த நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணமும் சனி ராகு சேர்க்கையும் ஒரே நாளில் நிகழ்வதால் கன்னிராசிக்காரர்கள் நல்ல நிதி நிலைமைகளையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு பொறுப்பையும் பெறுவாங்க அப்படின்னும், பணிபுரிகிறவங்க அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடைய முழு ஆதரவை பெறுவாங்க எனவும், வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்படும் எனவும், அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும் எனவும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் எனவும், சிலருக்கு புதிய வீடு அல்லது சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது எனவும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு கும்பராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்கியதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிற தகவல்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சூரிய கிரகணமும் சனி ராகு சேர்க்கையும் ஒரே நாளில் நிகழ்வதால் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும் எனவும், வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பல புதிய வழிகள் திறக்கும் எனவும், அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவால் ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும் எனவும், பணிபுரியவர்கள் அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் இலக்குகளில் வெற்றி அடைவாங்க எனவும், புதிய வீடு, வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் எனவும் சொல்லப்படுதுங்க. வாழ்க்கை துணையுடனான உறவு உங்களுக்கு கண்டிப்பாக வலுப்படும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நீதிமான் சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு போகிறாருன்னு பார்த்தோம். மீனராசியில் ஏற்கனவே ராகு பயணித்து வராரு. இதனால் மீனராசியில் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை நிகழ இருக்கு. அத்தோடு இதே நாளில் 2025ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணமும் நடக்கிறதால இந்த நாள் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. குறிப்பிட்டு இந்த சூரிய கிரகண நாளில் நிகழக்கூடிய சனி ராகு கேது சேர்க்கை மட்டும் இல்லாமல் 6 கிரகங்களுடைய சேர்க்கையும் நடக்கும் அப்படின்னும் இது மிக மிக ஒரு அரிய செயல் என்று சொல்கிறாங்க. அதனால் இந்த நிகழ்வானது மக்களிடையே ரொம்பவே ஒரு ஆச்சரியத்தையும் ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த கிரகணத்துக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழும் அப்படிங்கிற ரொம்ப பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். இதே போல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.